படைப்புகள் அனைத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கு சாமி. உண்மையில கடவுள் நோக்கம் என்ன?
ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு வாடான்னு படித்தான். அனர்த்தமாக வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் நம்ம நோக்கம். இறைவனுடைய நோக்கம் ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு என்கிட்ட வா, உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு படித்தான்.
நோக்கம் வேற.
நம்ம அனர்த்தமாக வாழ்ந்து கடவுளை பற்றியே நினைக்காம இந்த உலகத்தோட பாழாயின்னுக்கிறோமா? இதுதான் நோக்கம். சொல்லு.
கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. ஆனால் கண்டவனிடம் இறைவன் பேசுவாரா சுவாமி?
கண்டிப்பா பேசித்தானே ஆகணும். பேசுகிற பிறகு தானே இதெல்லாம் எழுதுனாங்க. இறைவன் பேசாத நீ நான் எழுத முடியுமா மகாபாரதம்?
முடியாது,
நீ நான் எழுத முடியுமா குரானு? நீ நான் எழுத முடியுமா பைபிள்? எவங்கிட்ட இறைவன் பேசுனானோ சிவபுராணம் நீ நான் எழுத முடியுமா?
முடியாது.
திருக்குறள் நீ நான் எழுத முடியுமா? படித்தவங்க தானே எழுத சொல்ல பார்க்கலாம். எவனாலும் எழுத முடியாது. ஒரு பாட்டு எழுதுனா 9 குறைக்குது அதில். அவங்க எழுதுற குறைய கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவன் மனுஷனா இருந்து பணத்துக்காக எழுதுனா குறைகள் வரும். அவன் கடவுளாந்து கடவுள் நிலையிலிருந்து எழுதும்போது குறையே கண்டுபிடிக்க முடியல. அதனால இறைவன் பேசும்போது தான் குரான் பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பகவத்கீதை பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பைபிள் பிறந்தது.
உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று இருக்க உடலின் மீது பற்று இல்லாமல் ஏன் இருக்க வேண்டும் சுவாமி?
<laughs> அவர் சொன்னது வேற. நீ எப்பாவது உயிரை வளர்க்கணும்னு வளர்த்து உடலை வளர்த்துக்கிறியா?
இல்லை.
ஊர்ல இருக்கிறவன் நல்லா நான் கொழுகோன்னு உடலை வளர்த்துக்கின்னுக்கிற. திருமூலர் சொன்னது அந்த இந்த உடலை சொல்ல, அவர் உத்தம குடி இருக்கிறான்டா உள்ள, அதனால ஓம்பினேன்ன்றாரு, இதை பாதுகாத்தன்றாரு.
ம் ம் ம்
நீ என்ன பண்ற? ஊரெல்லாம் என்னை பார்க்கணும்டான்ட்டு வளர்த்துன்னுக்கிற. நீ வளர்த்ததுக்கும் அவர் வளர்த்ததுக்கும் வித்தியாசம் வேற.
வித்தியாசம் இருக்கு.
அதனால அவர் எதுவும் நம்ம கூட சேர்த்துக்கூடாதுமா, இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம போய் ஜிம்மில் போய் ஜிங்கு ஜிங்குன்றோம் உடலை எல்லாம் பார்க்கணுன்ட்டு.
ம்
அவர் எந்த ஜிம்முக்கு போனாரு? ஆனா அவர் சொன்னது உடலுக்குள்ள உத்தம வாழறான், உத்தமனுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என் உடலால, அதனால அதை ஓம்பினே பாதுகாத்தேன்றாரு.
ம்
நம்ம பாதுகாக்கிறது அதுக்காக இல்லை, ஊர்ல இருக்கிறவங்கள என்னை பார்க்கணும் இல்லை பாதுகாத்துன்னுக்குறோம். அவரு கூட அப்படித்தான் பண்றாரு. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரும் அவரை பார்த்தா பயப்படணும், அது மாதிரி உடம்பு வளர்க்குறாரு. என்னை பார்த்தா என்ன பண்ண, காது மேலே 2 ஆச்சு போட்டுருவான் என்ன. அவரை பார்த்தா பயந்து ஓடுறோம். அந்த உடல் வளர்க்கறது இல்லை. உத்தமன் குடிகொண்டான் ஓம்பினேன் என்றாரு. நம்ம வளர்க்குற உடல் அந்த உடல் இல்லை. நம்ம உடல் வளர்க்குற உடல் வேற, அவங்க வளர்த்த உடல் வேற.
ம். தவம் செய்வதை விட மனைவி மக்களுடன் இன்பமாக வாழ்வதுதான் உயர்வான தவம் என்கிறார் கிருபானந்த வாரியார் அண்ணன்.
ஆமா ஆமா, அது ரொம்ப சுகம். அதுதான் உதைப்பான். ஏன்னா அங்கதான் உதகுதெல்லாம் பண்ணுவோம். தவத்தில் உதெல்லாம் கிடைக்காது இல்லை. இவன் உதப்பட்டே சுகத்தை அனுப்பிச்சான். அதுக்கு தான் சொன்னான், இது இவன் எப்படிப்பட்டவன்டான்னா பொண்டாட்டி மனம் கொள்ளணுமா, பொண்டாட்டி சொல்ல முடியும், உன்ன மாதிரி புருஷன் உலகத்துல இல்லைன்னு சொல்லிட்டானா, அதுக்காக இவன் உயிர் வச்சுன்னு வாழறான்.
ஆ
அதனால சொல்றான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனம் குளிரும், பேசும் மாடு. நான் மனுஷன்னு சொல்லலை இவனை மனுஷன் சொல்ல, இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எத்தனை பேர் கொடுத்துருந்தாங்க.
மாடு.
கொடுத்துட்டு அவ கொஞ்சம் எண்ணி பார்த்துட்டு அதில் குறை இல்லாமல் இருந்துட்டா, ஆ கனவா உன்ன மாதிரி கணவனே இல்லைன்னு சொல்லணும். அதுக்காக இவன் உடலை உயிர் வச்சுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். மனைவி மக்களோட வாழ்ந்துட்டு போ, உன்னை கடவுள் எப்படா கூப்பிட்டான்? யார் தவம் செய்ய சொன்னா உன்னை? எந்த ஞானியாவது கடவுள் எங்கேயாவது என்னை நோக்கி தவம் செய்யுன்னு சொன்னானா? இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அதை தேடி ஓடிங்கிறான். இரு மனைவி மக்களோட எப்போ கடவுள் வந்து மனைவி மக்களோட என்னோட இருன்னா சொல்லவே இல்லையம்மா. நீ இருடா மனைவி மக்களோடே இருந்து சாவிடா உதப்பட்டு. ஒருத்தர் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு மதுரையிலேருந்து. என் கணவர் வந்து முதல்ல எல்லாருக்கிட்ட பசங்கிட்டலாம் ரொம்ப அன்பாக பழகுவாருங்க, ரொம்ப சோசியலாக இருப்பார். உங்ககிட்ட வந்து உபதேசம் வாங்கின பிறகு யாருக்கிட்டும் பேசவே மாட்டுறாருன்னு. ஏன் பேச மாட்டுறாரு? துட்டு கிடைக்கல. கலகலன்னு பேசும்போது பாக்கெட்டில் கை விடுவான் பையன், கலகலன்னு பேசும்போது பொண்ணு பாக்கெட்டில் கை விடுவான். நல்ல வருமானம் இருந்தது. இப்போ எதுவும் துட்டு அவர் வச்சுக்கிறது இல்லை, கம்மன்னு கடவுளாண்டியே உட்காந்துங்கிறாரு. அதனால துட்டு கிடைக்கல, தொல்லையா போச்சு அவங்களுக்கு இல்லையா? அதெல்லாம் சொன்னான். பெண்டாட்டியும் பிள்ளையும் எப்படிப்பட்டதுன்னா, அது ஒரு சுல்லானிடா, நீயே தேடிக்கின்னு வேணடாதுன்னா. நீ சுதந்திரமா இருந்திருப்ப, ஆனா பூந்தாயில நீயே மண்ணவாரி கொட்டிக்கினடானா. அதனால சொன்னான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. இனி என் வாழ்க்கையில சுகம் கிடையாதுடா. ஏன்னா நானே போட்டுக்கணும் விலங்கு, எனக்கு நான் எங்கேருந்து உருப்பட போறேன் இனிமேல் அப்படின்ட்டான். சரி, அது கூட பரவாயில்ல, அடுத்த வீட்டு பொண்ணு எப்படியாவது சண்டை கிண்டை வச்சு இன்னைக்கு கோர்ட்டில் ஒரு 1000 பேர் வாழறான்னா 99 பேர் கோர்ட்டில் தாங்கிறான். அந்த மாதிரி தெத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் 2 பேர் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தீங்க பாரு, சாவர வரை குத்தி கொண்டு விட்டோம்டா அவங்களன்ட்டான்.
ஆ
அப்போ நீ எங்கடா நிம்மதியாக வாழறதுன்ட்டான். அதனால் அந்த மாதிரி வாழ்க்கையை தான் மனுஷன் முயற்சி பண்ணுறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஒரு மீனுக்காரன் வலை போடுறான், அந்த வலை இறங்குது தண்ணியில். சில மீன்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த வலைக்குள்ள பூந்து வெளியே ஓடி போகுது, வலையில மாட்டாம. சில மீன்கள் வலைக்குள்ள மாட்டிக்குது. வலையை தூக்கிட்டான், வலைக்குள்ள மீன் இருக்குது. அந்த வலைக்குள்ள இருக்கிற மீன்ல என்ன பண்ணுதுன்னா சில இதெல்லாம் எகிரி அந்த காதுல ஒரு பெறாலுன்னு சொல்றோம்ல, அதில் அந்த வலையை கீச்சு தப்பிச்சு குச்சிட்டு தான்.
ஆ
சில மீன்கள் என்ன பண்றான், மாட்டிக்கணும் கம்மன்னு படுத்து கிடக்குதான். இன்னைக்கு குடும்பஸ்தனுடைய நிலை அதான்டான்றார். அதுல இருந்து வெளியே வர முயற்சியே அவன் பண்றது இல்ல, அதுலேயே படுத்து கிடக்குறான்டா அப்படின்றார்.
அருமையான விளக்கம் சாமி.
அந்த மாதிரி வாழ்வு தான் மனிதனுடைய வாழ்வு இன்னைக்கு. சொல்லுமா.
யோக நிலையில் சிறந்தது பக்தி யோகமா, ஞான யோகமா, இல்லை கர்ம யோகமா சாமி? குண்டலினி யோகம் இவைகளை நம்ம செய்ய முடியுமா?
யோகம் என்ன என்னது இது?
நீங்க சொல்லுங்க சாமி. உங்களை கேட்க தான் நாங்கள்,
ஏமா நிதானமா கேள்வி கேட்குற?
உங்ககிட்ட தான் நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம் சாமி. நீங்க வந்து சுரபி மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா. ஐயோ நான் ஒரு கை நாட்டு கேசுமா, நீ வேறம்மா, நீ என்னமோ என்ன பெரிய ஆளுன்னு நினச்சிக்க.
அதெல்லாம்
ஒன்றுத்துக்கு உதவ நான் ஒரு ஜீரோ கேஸ். நான் சும்மா அனுபவத்தை ஏதோ தபாச்சின்னு இருக்கிறீங்க எல்லாரையும்.
அப்படி இருந்தா நாங்கெல்லாம் இப்படி வரமாட்டோம்.
ஆனால் அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. யோகம்னாவே செயலுன்னு அர்த்தம்.
ம்
அதனால்தான் பகவத்கீதையில் அதை பிரிச்சான், கர்மயோகம். கர்மயோகம்னா உன் குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த செயல் செய். அதை நீ சீராக செய்திட்டீன்னா அடுத்ததுக்கு வருவ, பக்திக்கு வந்துடுவே நீ. ஆனால் உன் குடும்பத்துக்குள்ளே செய்ய வேண்டிய செயல் நீ சரியாக செய்யலைன்னா பக்திக்கு வர முடியாது உன்னால். அதனால அது கர்ம யோகம் பண்ணான். குடும்பத்தில் பொண்ணுக்கு என்ன செய்யணும், பொண்டாட்டிக்கு என்ன செய்யணும், பிள்ளைக்கு என்ன செய்யணும், அந்த செயல்களை தவற விடாமல் செய்தீன்னா அது கர்ம யோகம், உன் கடமை அது. அடுத்தது கடவுளை கும்பிடுறது பக்தி யோகம்.
ம்
அது என்னன்னா, நீ மனிதனாக பிறந்துட்ட, இறைவனை தேடி ஆகணும், அதுக்காக ஒரு செயலை செய்யணும், அது பக்தி யோகம்.
ம்
சரி, அந்த பக்தி யோகத்திலையும் உனக்கு நிறைவு கிடைக்கல, அதை பூரணமாக செய்த, அப்போ அதுக்கு அடுத்தது ஏதோ ஆகுது, அது யோகம் இல்லையா? அதுக்கு அடுத்தது ஞானம்.
ம்
அந்த மாதிரி யோகத்தில் 4 பதங்கள் இருக்குதும்மா. கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் அப்படின்ட்டு பதங்கள் பிரித்து வச்சுக்குது. இது அவன் அவனுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி செய்வான். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. எல்லாம் செய்கிற மாதிரி பேசுவான், செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
சொல்லுமா.
இப்போ விதி வலியதுங்களா, மதி வலியதுங்களா?
விதி வழி எதுமா? மதி வழி இருந்தால் நான் சாவே வேணும் மாட்டேமா, இங்கேயே ஒரு 500 வருஷம் உட்காந்துப்போமா. விதி வந்து ஒரு தாமரை பூ மாதிரி, இது மதி. விதி வந்து இந்த தாமரையை வளர்க்குற தண்டு மாதிரி.
ம்
சுற்றி முள் இருக்கும் தெரியுமா தாமரை தண்டுல, தண்ணிக்குள்ளே இருக்கும் அந்த தண்டு மாதிரி விதி.
ம் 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 ம்
அது உள்ளே வச்சுக்கிச்சுன்னா அந்த மதின்ற பூ உள்ளே போயிடும். அதனால் அது மதின்றது ஒரு பூ மாதிரி நசுங்கிடும் அழுத்தனா. விதி கருங்கல் மாதிரி அசையாதது அது. அதனால் விதி வலியதுமா, மதி குழந்தை மாதிரிமா.
கண்டிப்பா சார்.
அது விதியை ஜெயிச்சவன் உலகத்தில் இன்னும் ஒருத்தன் பிறக்கலம்மா கடவுளை தவிர. கடவுள் ஒண்டி தான் விதிக்கு அப்பாற்பட்டவன். மீதி உயிரினங்கள் அத்தனையும் விதிக்கு உட்பட்டத்தான். சொல்லு.
இப்போ வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்லாம் கர்மானால தான் நடக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ அந்த கர்மாவை வந்து நம்மளால இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியுமா?
பாவ புண்ணியத்தால் தான் கர்மா வருது.
அதை தீர்க்க முடியுங்களா இந்த ஜென்மத்தில்?
முடியாது, முடியாது.
முடியாது.
நீ மாறுபடணும், மாறுபடணும், மாறுபட முடியாது.
கர்மாவை அனுபவிச்சு ஆகணும்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு சாமி.
உங்கள் புருஷங்கிறாரா?
ஆ, இருக்காரு.
எனக்கு புருஷன் வேணாம், என் பொண்ணு வேணாம், நான் என் கர்மாவை தீக்க போகிறேன், நான் கடவுள் வழி போகணும்.
ஆ.
வர முடியுமா?
முடியாது முடியாது.
முடியுமா? முடியாது. யாராலையுமே முடியாது.
ஆ.
வாயில தான் பேச முடியும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த பற்று அறுத்தால் கர்மாவா இருக்க முடியும்.
ஆ.
இந்த பற்றுக்கிற வரையும் கர்மா ஆறாது. இந்த பற்று தான் கர்மாவுக்கு காரணமாவே நிக்குதுங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த பற்றால தான் நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துன்னு போயின்னுக்கிறோம்.
ம்.
எங்க பையன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு அடி அடிச்சிட்டான். நான் என்ன பண்ணணும்? என் பையனை கூப்பிட்டு, நீ என்ன நான் என்ன செய்த, உன்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அடிக்கிற அளவுக்கு நீ என்ன செய்த அப்படின்னு கேட்கணும். அதுதானே முறை.
ஆமாம்.
கேட்கறது இல்லை.
ஆ.
இந்த பற்றும் பாசமும் சேர்ந்து அவன் ஒரு அடி தான் அடிச்சான், நான் போய் 4 அடி அடிச்சிடுறேன் அவனை.
ம்.
அப்போ இது கர்மா. இது எதுலேருந்து உருவாகுது? இந்த பற்றும் பாசத்திலிருந்து உருவாகுது இல்லையா? இப்போ 2-3 நாளாக பார்க்குறேன், தொடர்ந்து ஒரு தாய் 2 குழந்தைங்களை கொண்டுக்குன்னு அவங்க தீர்த்துட்டாங்கோ, ஒரு கணவன் மனைவியை கழுத்தை வெட்டிட்டான், இதான் வந்து எனக்கு பேப்பரில்.
ம்.
சரி, இந்த பொம்பளை சாவரா, அந்த குழந்தைங்களை ஏன் சாவணும்? அது ஒரு உயிர் தானே. இதானே நம்ம நினைப்பு.
ஆமாம்.
அவன் நினைப்பு அது இல்லை. நான் சாக போறேன், என் குழந்தைங்க இந்த உலகத்தில் அவதிப்படக்கூடாதுன்னு கொண்டு போடுறான்.
ஆமாம்.
அப்போ அவ செய்யறது அவளுக்கு சரி, நம்ம செய்யறது நம்ம அவ செய்யறது தப்பு. இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யறது அவனுக்கு சரி, ஆனா அடுத்தவனுக்கு அது தப்பு. இங்கதான் உருவாகுது கர்மா.
ம்.
இதை போய் எங்க தீக்கிறது
தீர்க்க முடியாது.
இல்லையா? என்னால் ரொம்ப அழகா சொன்னார் சிவாய்க்கிறது. இதெல்லாம் தீக்கணும்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. அது எப்படி இருக்குதுன்னா, இந்த குளத்துல தண்ணி வற்றி போனால் கோரமல் சொல்கிறேன் தெரியுமா, கோரை செடி,
ம். ம்.
அதை காலே வைக்க முடியாது, இடமே இருக்காது, அடர்த்தியாகி போயிருக்கும். அதே மாதிரி ஆறுங்கள்ல இருக்கும்.
ம்.
அது மாதிரி பாவ கோரை முளைச்சு போய்க்கிறான் மனுஷங்கிட்ட அடர்த்தியா. அதனால சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து நாலு கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம் பர பிரம்மமாகலாம்ன்றார். இவ்வளோ பாவத்தை சேர்த்துட்ட, இது ஒரு நாளில் உன்னால் அறுத்து முடியாது. ஆனால் டெய்லி 4 மணிக்கு எழுந்து போடு, ஒரு 4 நாள் கட்டு அறுத்து போடு, அன்னாட அறுத்தீங்கன்னா அது அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
நானும் அறுத்து அறுத்து பார்க்குறேன், என்னால் அறுக்க முடியல. ஒரு நாளைக்கு அறுத்துனா 9 நாளைக்கு விட்டுடுறேன், திருப்பி பார்த்தா அதே அளவுக்கு இருக்குது அங்கே. இதுதான் மனித வாழ்வு. அதனால பேசுறதெல்லாம் வேற, செயலெல்லாம் வேற.
ம்.
பேசுறதெல்லாம் வாழ்க்கையில நடைமுறைக்கு செய்ய முடியாது எவனாலையும். பேச என்ன ஒன்றா பேசுவான், ஒன்றையும் செய்ய முடியாது. போன ஒரு 11ஆம் தேதி அந்த எதிர ரூப் போட்டோம் இல்லையா?
ம்.
ஒரு சதுரத்துக்கு 1000 ரூபாய் கூலி, 60 சதுரம், 2 மிஷின் ஜெல்லி போட்டது, 3000 ரூபாய் 3000 ரூபாய் வாடகை, 66,000 ரூபாய் கொடுத்துட்டா அவன் கதை முடிஞ்சு போச்சு. நம்ம சோறு போடணும், பிஸ்கட் கொடுக்கணும், டீ கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா கூலி காசு கொடுத்துட்டோம். ஆனால் நான் என்ன பண்ணேன், எல்லாம் ஏழை ஜனம். அந்த ஜனத்துக்காக என்ன பண்ணேன்னா, காலையில் எல்லாருக்கும் ஒரு பர்கர், ஒரு பெப்ஸு காலையில். மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்ட பிறகு என்ன பண்ணேன், ஒரு போலி, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்.
ம்.
அவனை கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
எவ்வளோ துட்டு செலவாகும்? இங்கே துட்டை பார்க்கக்கூடாது, புண்ணியத்தை மட்டும் பார்க்கணும். பார்த்தா தான் துட்டு தெரியாது.
ம்.
நீ துட்டை பார்த்துட்டீங்கன்னா பாவம் வந்து சேர்ந்துடும். இதெல்லாம் சரி வேலை செய்தான் கொடுத்துட்டேன். மத்தியானம் வடை பாயசம் சாப்பாடு எவ்வளோ பேர்? 80 பேர், 60 பேர் ஜெல்லி போட்டால் ஜெல்லிக்காரன் வரைக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஏற்கனவே செய்துக்கிற கொளுத்துக்கார அவங்க இவங்கெல்லாம் ஒரு 20 பேர், 80 பேர் வடை பாயசம் சாப்பாடு. இந்த சாப்பாட்டுக்கு வந்தோடனே இவங்களுக்கு சாப்பாடு முடிஞ்ச பிறகு துணி கொடுக்கலான்னா கொடுக்க முடியாது, ஓடிடுவாங்க அவசரத்தில்.
ம்.
அதனால் என்ன பண்ணேன், சாப்பாட்டுக்கு வரும்போது டோக்கன் கொடுத்துருங்கடான்னு.
ம்.
அவன் சாப்பிட்டு முடிஞ்சு கை கழுவு வரும்போது ஒரு லேடிஸுக்கு ஒரு புடவை ஜாக்கெட்டு கையில் 100 ரூபாய், ஜென்ஸுக்கு ஒரு வேஷ்டி ஒரு டவுலு கையில் 100 ரூபாய்.
சிறப்பு சாமி.
எங்க நான் கொடுத்துக்கிறேன் நான் உலகத்தில் சொல்லு?
இல்லை சாமி.
நான் ஒத்த பைசா கோதாது பிச்சைக்காரம்மா. ஆனால் கொடுக்கணும்னு எண்ணங்குது, என்ன தோணுது, இவ்வளோதானா நம்மளால முடியும் தான் தோணுதே தவிர இவ்வளோ கொடுத்துட்டேன்னு நினைக்கவே இல்லை.
என்ன இருக்கு?
அவன் வாங்கி சாப்பிட்டவங்க அந்த பொம்பளைங்க அந்த ஆம்பளைங்க சொல்லிட்டு, உலகத்தில் நாங்கள் இது வரைக்கும் 1000 இடத்துல ஜெல்லி போட்டோம், இப்படி ஒரு மகானை பார்த்ததே இல்லை, நாங்கள் புண்ணியமா இப்படி கொடுத்தாருன்ட்டு போதுங்க. இந்த வார்த்தை தாம்மா மனுஷனுக்கு பலிக்கும். நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் பலிக்காது. கோடி கோடியாக வச்சுட்டு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போடுவேன். கட்சியில் உனக்கு சம்மந்தமே இல்லாத வந்து வாரி போடுவான்.
ம்.
இருக்கும்போது 4 பேருக்கு நல்லது செய்ய அவன் வாய் வாழ்த்தட்டுமே.
ம்.
அந்த மாதிரியான மனசை உருவாக்கிக்கணும் நீ முதல்ல.
கண்டிப்பாக சார்.
அது இல்லாத நான் பணக்காரங்க, நான் இதே யாரா பணக்காரன்? கடவுள் ஒருத்தனை தவிர இந்த உலகத்துல ஏவனும் பணக்காரன் கிடையாது. நீ பணக்காரன் உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை விட பணக்காரன், பக்கத்து தெருவில் அவனை விட பணக்காரன். அப்புறம் யாருடா இங்க பணக்காரன்? நல்லவனா வாழ்டா, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படாத. நல்லவனா வாழ்ந்து கடினம் அந்த வாழ்க்கையை வாழ், கடவுள் உன்னை கூப்பிட்டுப்பான். பணக்காரனா வாழ்ந்தேனே இங்க தானே பர்தேசியா சுத்தணும். இதாம்மா என் வாழ்க்கை. சொல்லுமா.
இப்போ பித்ருக்கள் சாபம்னு சொல்கிறாங்களே சாமி, அது எப்படி சாமி?
ஆமாம்மா, அது செத்து போனவங்க திட்டுறதான்.
அது பிள்ளைங்க.
என்னை யாரும் திட்டல இது வரைக்கும். ஏன்னா நான் பித்ரு ஒன்று இருக்குதுன்னு நான் நினைக்கிறது இல்லை. அப்படி ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னா அது ஒரு தொழில், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, அவங்க வியாபாரத்தை பொழப்ப கெடுக்கக்கூடாது.
ம். கண்டிப்பாக.
இந்து மத கோட்பாடு படி ஆனால் இந்து மத கோட்பாட்டில், உலக மத கோட்பாடு படியே சொல்கிறேன், ஒரு மனிதன் செத்தான்னா மறுபடியும் அவன் பிறந்தே ஆகணும்.
ம்.
உடல் இல்லாத ஆன்மா உலாவாது, ஆன்மா இல்லாத உடல் வாழாது, இல்லையா?
ம்.
அது பிறந்த உடனே அந்த 10 நாள் 15 நாள் அந்த ஞாபகத்தில் சுத்தம். அதுக்கப்புறம் ஒரு உடல் எடுத்தால் தான் அது வாழ்வு. அப்போ வேற உடல் எடுத்து தான் ஆகணும், அது வேற பிறந்து தான் ஆகணும்.
ம்.
அப்புறம் செத்து போன பிறந்தாகி போச்சு, எனக்கு எங்கேருந்து பித்ரு இருக்கிறான், ஏமமா இருக்கிறான்?
ம்.
நானே எங்கள் அப்பாவை தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல. ஆனால் ஜனவரி 26ஆம் தேதி ஒரு 50-60 பேருக்கு நான் வருஷம் வருஷம் 30 வருஷம் 26 வருஷமாக சாப்பாடு போட்டுனுக்கிறேன்.
ம்.
இவ்வளோ பேசுகிறேன் நான். என்னை வளர்த்தம்மா ஜனவரி 26ஆம் தேதி இறந்துச்சு.
ம்.
அந்த அம்மா நினைவு நாளுக்கோசம் இன்றைக்கும் 26 வருஷமாகவும் குறைஞ்சது ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டுங்கிறேன். இது எங்கள் அம்மாவுக்கு போடலை, எங்கள் அம்மா பேரை சொல்லி ஒரு 100 பேர் வயிறு பசியாத்துறான் நேற்றுக்கு. அதுக்கு அது அந்த பேர் காரணமாகுது. எங்கள் அம்மா பிறந்து வாழ்ந்து எங்கள் காலேஜில் படிச்சுங்கிறாங்க,
ம்.
எங்கள் அம்மா இல்லை, அதனால எனக்கு பித்ரு இல்லை. இவன் செத்து போடுவாங்க, என்னமோ குடும்பம் நடத்துங்கிற மாதிரி இவன் நினச்சிங்கிறான். அதனால பித்ருலாம் கிடையாது. இது அவங்க பொழப்புக்காக எழுதி வச்சுக்கினது. இது வீட்டுங்களில் செய்யணும், செய்தால் தான் முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இது இங்கே தான் இங்கே தான்னா கிறிஸ்துவ மதத்தில் 40வது நாள் சர்ச்சில் வந்து கல்லறையில் போய் கொண்டாடுவோம். முஸ்லீமும் போய் கொண்டாடுவோம், எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்கிறான். ஆனால் கேட்ட மறுபிறப்பு இல்லை, நான் மறுபிறப்புல சேர்த்து மண்ணு துணி பிடிச்சி நீ ஏன்டா போய் கும்பிட்டுங்கிற?
ம்.
அதனால இது வாயில பேசுறது வேற, நிஜம் வேற. எந்த செயல் செய்தாலும் ஒரு மனிதனுக்கு நம்ம செய்கிற செயல் போய் சேரணும். அவன் தான் மனுஷன். மிருகம் தான் அடுத்தது கூடாது, அது மட்டும் வச்சுக்கணும்னு பார்க்கும். மனிதன்றவனே கொடுத்து வாழறவன், மிருகம் எடுத்து வாழறதுமா. இல்லை எதுவாக இருக்கணும்னு விரும்பிக்குமா.